ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கவடம் இல்லாத ஊரு அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சிங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வர விட்டீங்க கொத்தடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்ல வேணா பயாஸ்கோப் காட்டுறாண்டா எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாயி இதுல டியூட்டியா படா ஊருக்கு வச்சுக்கிறேன்

யாருக்கே வேணுன்னே சரி வேணா குடுக்குறேன் போய் சாப்பிடு ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் இவெல்லாம் ஒரு அப்ப இவருக்கு போய் பொண்ணா பொறுந்திருக்கு ஒன்னே காசு என்கிட்ட விட்டுட்டு போயிட்டானே பாரு பாரு நல்லா பாரு பயார்கோப்பு படத்தை பாரு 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 நல்லா பாரு பயாஸ்கோப்பு படத்தை பாரு நாடோடி மன்னம்பாரு எங்க வீட்டு புள்ள பாரு நாடோடி மன்னம் பாரு எங்க வீட்டு புள்ள பாரு உண்ணாவே ரதம் பாரு சார மாரியல் பாரு மரத்தை வெட்டி போடறான் பாரு முகமூடி ஓடி கொல்ல பார் முடிச்சவைக்கு பயலை பாரு பாரு பார் நல்லா பாரு ஹை ரைஸ் ஹை ஜில்ஜி லைஃப் புத்யைஸ் பாத வைஸ் ஆப் எல்லாம் ஒட

நான் இந்த ப்ரொஜெக்ட்ல படம் காட்டிக்கிட்டு இருந்தேன் பசங்க எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க அப்ப நீ இந்த ஐடி தப்பாவை எதுக்கு தள்ளிட்டு வந்த பசங்க எல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க ஏ வருமானத்தை கேட்டுட்டேன் யோ ஐக்காரே ஸ்கூல் வசல்ல இந்த மாதிரி பயாஸ்கோப் காட்ட முடியல நீ வேற வேற எடுத்து போய் ஸ்கூல் வசல்ல இந்த மாதிரி ஐடி விக்க முடியே ஐ சின்ன பசங்களுக்கு ஜரம் வரும் அப்புறம் படிப்பு கெட்டு போயிரும்டா இந்த தப்பாவல படம் பார்த்தா கண்ணு போய் குருடு மாதிரி ஆயி வாங்க சே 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 நாயே இந்த பயாஸ்கோப்ல சின்ன புள்ளைய படம் பார்த்தவங்க டா இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டரா இருக்காங்க சின்ன புள்ளைய எங்க டை கால் பண்ணோமா பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க பதிலுக்கு பதில் பேசுறான் பாரு டேய் இந்த டப்பாவல ஐஸ் வாங்கி தின்ற பெரிய நடிகர் யாரா இந்த டப்பாவல படம் பார்த்த டைரக்டர் யாராเร எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு எரிச்சல் வந்து மாட்டிக்குது டேய் என்ன கேவலமா பேசாதடா நானும் ஒரு பெரிய அட்டை பையன் டா டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரு தெரு மயாச்கோப் காட்டு நிலமக்கு ஆளாயிட்டேன்டா என்ன அது ஒரு பெரிய கதை பெரிய படக்காரன் ஆசைப்பட்டு தமிழ்நாடு பூரா ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன் ரெத்து பேரு பொட்டி நிறைய பணம் ஆ என்ன தெரியல நல்லா பாருங்க நல்லா தான் யாருன்னு தெரியல அந்த படத்தை எடுத்த என்னது பொட்டி நிறைய பணம்னு படம் நீயா

பயோஸ்கோப்பிதான் தெரியுது இங்கேயே தெரியுது பத்து பைசா கொடுத்துட்டோம் வேற எதையுமே திங்க முடியாது அவன் பாக்குற பார்வையை பாத்தியா அங்க பார் மேல ஒரு கண்ணாடி ஒரு கண்ணாடி வச்சு பாக்குறான் பார் அழகான ஒரு பொண்ணு வந்தா அடக்கம் என்னது எந்திரிச்சு வந்து பாக்குதியா நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க புள்ளை குட்டி பஞ்சாயத்து போட்டு தலைவருங்க போங்கடா போங்கடா பாரு பாரு நல்லா பாரு அன்புத்தம்பி படத்தை பாரு தட்டுட்டைய ஏன்டா இவனே குஷ்ப படிக்காருல்ல முளைச்சி மூணு இடம் வரல உனக்கெல்லாம் குசுப்பு வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தா குசுவு இதெல்லாம் படிச்சு முன்னேற முன்னே தான் நாட்டுல ஏங்கா மாங்கா பட்டாணி சுண்டல் ஆயிரம் சாப்பாடு எல்லாம் வகுத்துக்கு நடந்து கண்ணால வக்கறதா கண்ணை கருவி ஏங்கா மாங்கா பட்டாணி சுண்டல்

பாரு பாரு நல்லா பாரு அவையாரு படத்தை பாரு சுந்தராம்பா நடிப்ப பாரு அதுல வரும் இடுப்பாரு அடுப்பாருந்தராம்பா நடிக்க அவையா இருப்பா ஆமா பாட்டி கேபி சுந்தராம்பாடி அவையாரு ஞான பார்த்த பூஞ்சு வரும்போது நல்லா இருக்கு நடிப்பு என்ன படத்தை பாத்து இந்த படத்தை எங்க வாங்க அங்க தருவி படம் வச்சதா நீ எடுத்த நக்கல முழிச்சடா குரிங்கஸ் போட்டனானா நான் போட்டன அவ்வையார் கேட்டியா ஆ கேட்டே வாங்குறியா வாங்குமே அவ்வையார் இருந்தங்களா இருந்தங்களா இதுல யா இல்ல எனக்கு தெரியும் நான் கேட்கற கேள்விக்கு உண்டு இல்லை ஆமான்னு சொல்லணும் வேற எதுமே நீ பேசக்கூடாது ஏன் அவ்வையார் இல்ல உண்டு இல்ல ஆமா எப்படி உண்டு இல்ல ஆமா எப்படி உண்டு இல்ல ஆமா நீ உண்டு இல்ல இது